வாரிசல் ராஜா பத்தி இப்போ இருக்கிற தலைமுறையில் எல்லாருக்குமே தெரியும் கரெக்டான படத்தை தான் கொடுக்குறாரு கரெக்டான ஒரு ஜென்ரேஷன்ல கொடுக்குறாரு ஸோ இப்போ இருக்கிற இளைஞர்கள் அவங்களுக்கான ஒரு தேவையான ஒரு மூவி தான் அதான் அது சொந்தமா இந்த அவேர்னஸ் ஏதாவது இருக்கு அவங்க பப்ளிக் மத்தியில் அந்த அவேர்னஸ் ரொம்ப கம்மியா இருக்கு கண்டிப்பா இங்க நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சாதியால வந்து நிறைய சூழ்ந்திருக்கிறப்போ ஒரு சிலருக்கு தான் தெளிவுபடுத்தினாலே எல்லாருமே மாறுவாங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு வரைக்கும் எதுவுமே மாறாதுன்னு கிடையாது எல்லாமே கண்டிப்பா ஒரு நாள் மாறும் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கான மாற்றத்தை நாங்களும் வந்து உருவாக்கிட்டு தான் இருக்கோம் அது என்னோட பாடல்கள் மூலயமா நான் அதை உருவாக்கிட்டு தான் இருக்கேன் பொதுவாகவே பாடகர்கள்

சினிமா பெண்களுக்கு இன்னமும் அந்த அபியூசோ ஹராஸ்மெண்ட்டோ இன்னமும் இருக்குதுன்னு சொல்லிட்டே தான் இருக்காங்க என்ன மாதிரியான என்ன கமிஷன் என்ன பண்ணணும் அதை எப்படி பாத்துக்கீங்க அது என்ன மாதிரியான கலாச்சாரமா பாத்துக்கோங்க அது வந்து இப்போ வரைக்குமே அந்த அபியூஸ் இருக்குதுன்னா அது ஒரு கேவலமான ஒரு கலாச்சாரம் இப்ப வரைக்கும் ஏன்னா வந்து தான் பெத்த பொண்ணு மட்டும்தான் வந்து பொண்ணுன்னு பாக்குறது மத்த பொண்ணு எல்லாம் வேற மாதிரி பாக்குறது அது வந்து ஏத்துக்க முடியாது பெண்கள் அப்படின்னாலே வந்து சொல்றாங்கல்ல மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மான்றப்போ அப்போ ஒரு ஒரு பொண்ணை வந்து நீங்க வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியா பார்க்காம அவங்களையும் வந்து மதி மதிக்கணும் இப்போ நீங்க ஒரு அம்மாவை மதிக்கிறீங்கல்ல உங்க அம்மாவை அந்த மாதிரி நீங்க பேசுவீங்களா அப்போ ஒரு பப்ளிக்ல பாக்குறப்போ ஓகே நம்ம அம்மா நம்ம தங்கச்சி இப்படி வந்து நீங்க அத மனசார நினைச்சா அவங்க கிட்ட நீங்க பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அதை விட்டுட்டு இல்ல பெண்கள்ன்றது ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டின்னு நீங்க அத பார்க்கவே கூடாது

பாரபட்சம் பார்த்து ஒதுக்குறதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இப்ப நிதி ஒதுக்குறதுல தமிழ்நாடு அரசு இந்த பாரபட்சத்தை எப்படி பாக்குறீங்க கார்த்திக் அவருக்கு வேற என்ன பண்ணுங்க இல்ல நான் அதை பத்தி இன்னும் நான் பாக்கல அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்தி நாலு நான் பிபிசி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க நான் வந்து வேர்ல்டுலயும் வந்து இன்ஸ்பைரிங் அண்ட் இன்ஃபுளுஷியல் விமன் வாங்கினேன் அப்ப என்ன யாரும் கூப்பிட்டு கை கூட கொடுக்கல ஆக்சுவலி நான் வந்து என்னை வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக நான் வந்து காசு எல்லாம் கேட்கல என்ன கூப்பிட்டு ஒரு விஷ் பண்ணல யாருமே அந்த அளவுக்கு எல்லாம் என்ன பண்ணவே இல்லை தமிழ் பெண்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னா எட்டு வருஷத்துல நான் தான் வந்து தமிழ் பெண்ணா வந்திருக்கேன் ஸோ வேர்ல்டு லெவல்ல நூறு பெண்கள்ல அது வந்து நான் பெருசா எடுத்துக்கல ஏன்னா இதெல்லாம் வந்து நான் பெருசா பார்க்க மாட்டேன் ஒருத்தவங்கள நம்ம வந்து உற்சாகப்படுத்தினாதான் என்னால போக முடியும்ல என் எனக்கே வந்து அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்கு யாரும் என்ன வந்து தடுத்தாலும் அது போயிட்டே இருப்பேன் சோ எனக்கு தெரிஞ்சு கார்த்திகா அப்படிதான் நீங்க என்ன பண்ணாலும் நீங்க உங்களோட கோலை நோக்கி நீங்க போயிட்டே பெண்களுக்கான வாய்ப்பு அதிக அதிகமா வந்து ரொம்ப அரிதாக அதுக்கான விழிப்புணர்வை எப்படி வந்து நம்ம சொல்ல முடியும் எப்படி இது அரசியல் அரசு மேற்கொள்ளணுமோ அது வந்து அதுதான் சொல்றேன் இல்ல பெண்கள் பெண்கள் நீங்க பாக்குற வரைக்கும் பெண்கள் கீழே தாங்க இருப்பாங்க பெண்கள் ஆண்கள் இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ஒரு ஜெண்டர் தான் ஆண் பெண் ரெண்டு பேரும் சமம் தான் சோ இவங்க பெண்கள் எப்படி சொல்றது அவங்கள வந்து இன்னுமே வந்து அந்த காலத்துல வந்து அடக்கி வச்சிருக்காங்கல்ல பெண்கள்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படி எத்தனை இப்படியே இருக்கணும் சொல்லுங்க நாங்களும் வேலைதான் நீங்களும் நீங்க செய்யற வேலையை நாங்க செய்யறோம் சோ என்னைக்குமே வந்து ரெண்டு பேரும் ஈக்குவல் என்னைக்கு இந்த மக்கள் நினைக்கிறாங்களோ அன்னைக்கு எல்லாமே மாறும் இது இல்ல ரெண்டு பேருமே வேற வேறதான் நாங்க மேலதான் நீங்க கிழதான இங்க எதுவுமே மாறாது ஒரு வாட்டி நம்ம ட்ரை பண்ணி பாப்போமே இப்போ நம்ம இப்படியே இருக்கிறோம்ல இப்படி மேல இருக்காங்கல்ல ஆண்கள் மேல பெண்கள் அப்படி இல்ல எல்லாருமே சமம் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா அது எப்படி இருக்குன்னு நம்ம பாக்கலாம்ல அது ஒரு எனக்கு ஒரு ஆசை அந்த மாதிரி தேங்க்யூ